90களின் தொடக்கத்திலே இருந்து கிட்டத்தட்ட சமீபத்தில் வரைக்குமே நான் அரசியலுக்கு வரப்போறேன் என்று சொல்லி தன்னை நம்பிய ரசிகர்கள், தமிழ் ஈழம் வேண்டும் என்பதற்காக வந்தவர்களை, தமிழர் அரசியலை பேசுபவர்கள், அந்த உணர்வோடு வந்தவர்கள் எல்லாரையுமே மிக மோசமாக அந்த உணர்வுகளை மழுங்கடித்து அவர்களை ஏறத்தாழ ஒரு 15 ஆண்டு காலம் அவர்களை வந்து உண்மையான அரசியலை தமிழ் தேசியத்தை நோக்கி போகாமல் ஏறத்தாழ ஒரு பெரிய இளைஞர் சக்தியை வீணடித்தவர் சீமான். எனவே அரசியலுக்கு வந்து இளைஞர்களை வீணடித்தவரும், அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்லி சொல்லியே இளைஞர்களை வீணடித்த நாம் தமிழர் கட்சி கலைந்து போவதற்கு விஜய் காரணம் அல்ல, சீமான் தான் முழுக்க முழுக்க காரணம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, எல்லா தீமைகளையும் செய்தவர் சீமான். விஜய் மீது போடுவதை நாம்
ஆனா விஜய் அவர்கள் வந்து வேறு ஒருவருடைய ஒரு உத்தரவின் கீழ் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு
சீமான் பேசுகிற எந்த வார்த்தைக்கு பின்னாடியும் சத்தியம் இருக்காது, உண்மை இருக்காது, நேர்மை இருக்காது. அது முழுக்க முழுக்க ஒரு போலித்தனமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும் என்பதைத்தான் ரஜினிகாந்த் சந்திப்பு, சீமான் சந்திப்பு நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakabeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் சீமான் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் வந்து மீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த சந்திப்பு குறித்து பல கேள்விகள் வந்து எழும்பியிருக்கு. அதுவும் இல்லாம அவருடைய பேட்டியில வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசியல் களத்தை பத்தி நாங்க பேசணும் அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அரசியலுக்கு வருவேன் வருவேன் என்று சொல்லி வரவேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேன்னு உசுப்பேத்தி விட்டு தமிழ்நாட்டிலே ஏறத்தாழ இளைஞர்களை, தன்னை நம்பியவர்களை, ரசிகர்களை மிகப்பெரிய அளவிலே வந்து மோசடி செய்தவர் ரஜினிகாந்த் அவர்கள். வருவேன், வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டாக வருவேன் என்றெல்லாம் வந்து டைலாக் பேசி ஏறத்தாழ அவருடைய அந்த என்ன சொல்றதுன்னா அந்த பாட்ஷா திரைப்பட விழா தொடங்கி மணிரத்னம் வீட்டில் வந்து ஒரு வாசலில் ஒருத்தன் வந்து வெடிகுண்டை வீசிட்டு போனாங்கிற சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று ஜெயலலிதா காலத்திலே அந்த எதிர்த்த காலகட்டத்திலே இருந்து அந்த 90களின் தொடக்கத்திலே இருந்து கிட்டத்தட்ட சமீபத்தில் வரைக்குமே நான் அரசியலுக்கு வரப்போறேன் என்று சொல்லி தன்னை நம்பிய ரசிகர்களை ஏமாற்றியவர், மோசடி செய்தவர் ரஜினிகாந்த் அவர்கள். நம்பி வந்தவர்களை எல்லாமே, கட்சிக்காரர்களை, ஈழ அரசியலுக்காக வந்தவர்களை, பிரபாகரனுக்காக வந்தவர்களை, தமிழ் ஈழம் வேண்டும் என்பதற்காக வந்தவர்களை, தமிழர் அரசியலை பேசுபவர்கள், அந்த உணர்வோடு வந்தவர்கள் எல்லாரையுமே மிக மோசமாக அந்த உணர்வுகளை மழுங்கடித்து அவர்களை ஏறத்தாழ ஒரு 15 ஆண்டு காலம் அவர்களை வந்து தன்னுடைய பேச்சின் வசீகரத்தால் ஏமாற்றி எந்த முன்னேற்றத்தை, தன்னுடைய சுய முன்னேற்றத்தை கழித்துவிட்டு உண்மையான அரசியலை தமிழ் தேசியத்தை நோக்கி போகாமல் ஏறத்தாழ ஒரு பெரிய இளைஞர் சக்தியை வீணடித்தவர் சீமான். எனவே அரசியலுக்கு வந்து இளைஞர்களை வீணடித்தவரும், அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்லி சொல்லியே இளைஞர்களை வீணடித்த ரெண்டு பேரும் சந்தித்திருக்கிறார்கள். ரெண்டு மைனஸ் சந்தித்திருக்கிறது என்றுதான் இதை நான் சொல்ல வேண்டும்.
சீமான் அவர்களுடைய கட்சி, அதாவது நாம் தமிழர் கட்சியை வந்து பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறது உண்டு. அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்களுக்குமே வந்து பாஜகவுடைய நிர்வாகிகளா இருக்கட்டும், பாஜகவுடைய தலைவர்களுடைய நெருங்கிய தொடர்பு உண்டு. அவருமே வந்து பாஜக ஆதரவாளர் தான் அப்படின்ற இந்த இரண்டு கருத்துக்களும் உண்டு. இந்த நிலையில இவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணியிருக்கிறாங்க. அவர்களை வந்து சங்கி அப்படின்ற வார்த்தை வந்து சொல்லுவாங்க. அந்த சங்கின்ற வார்த்தைக்கு வந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு அர்த்தம் சொல்லியிருக்கிறாரு. அதாவது சக தோழர் அப்படின்றவங்க தான் சங்கி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
அதாவது தோழர் என்கிற வார்த்தை பொதுவுடைமை இயக்கங்கள்ல உச்சரிக்கப்படுகிற வார்த்தை. 90 வயதை கடந்திருக்கிற நல்ல கண்ணுவை பார்த்து இன்றைக்கு புதிதாக கம்யூனிஸ்ட் கட்சியிலே சேர்ந்த 20 வயது இளைஞர் ஐயான்னு சொல்லாம தோழரே அப்படின்னு கூப்பிடக்கூடிய ஒரு இயக்கம். அப்ப வயது வித்தியாசங்களை கடந்து, பொருளாதார ஏற்றத்தாழ்வை கடந்து, பல தலைமுறை இடைவெளியை கடந்து இந்த உலகத்திலே போராட்ட உணர்வுகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சொல் வந்து தோழர் என்கிற சொல். சங்கி என்கிற சொல் என்பது மத வெறியை வந்து ஊட்டி சக மனிதர்களை வெறுக்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆபாசமான சொல். அது இரண்டை ஒன்று என்று ஒருவன் சொல்லுகிறான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனமான ஒரு பேச்சு அல்லது எவ்வளவு தவறான ஒரு சொல்லாடல் என்பதை சீமான் எப்பொழுதுமே வந்து என்ன செய்வார்னா திரிபுவாதம் என்று சொல்வார். பால் காய்ச்சும் போது திடீர்னு திரிஞ்சு போச்சுப்பாங்க. திரிஞ்சு போச்சுன்னா அது பாலாக இல்லாமல் போய்விட்டது என்று அர்த்தம். அது பாலாக இனி பயன்படுத்த இயலாது என்று அர்த்தம். அதே போல ஒரு கருத்தை இல்லாமல் செய்வதற்கு திரிபுவாதம் என்று வரலாற்றிலே ஒரு வார்த்தை சொல்வார்கள். ஒன்று இல்லாத ஒன்றை இட்டுக்கட்டி பேசுவதிலே சீமான் பெரிய சாமர்த்தியசாலி. அந்த தவறான சொல்லாடலை சங்கிக்கான விளக்கம் என்று சொல்வதன் வழியாக அவர் யாரின் பக்கம் நிற்கிறார் என்பதை தன்னை அறியாமல் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்ல வேண்டியிருக்கு.
தவெக கட்சி நடிகர் விஜய் அவர்கள் வந்து இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது வந்து பெரிய அளவுக்கு சீமான் அவர்களுக்கு வந்து திருப்தியாக இல்லை அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இப்ப வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு இந்த பேட்டியில அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதிதாக கட்சியெல்லாம் வந்து சில பேருடைய ஊக்குவிக்கத்தால அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க, யாரோ ஒருத்தங்க சொல்லி புதுசு புதுசா கட்சியெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களை தான் சொல்றாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து உருவாகி இருக்கு.
இல்லை, நாம் தமிழர் கட்சியினுடைய கூடாரம் வந்து காலியாவது என்பது இவருடைய செயல்பாடுகள் சரியில்லை என்றுதான் காலியாகிறார்களே தவிர விஜய் கட்சி ஆரம்பித்ததால் காலியாகிறார்கள் என்று சொல்ல முடியாது. இவர் ஒழுங்காக கட்சி நடத்தவில்லை, தலைமை பண்போடு இல்லை, அவர் ஒழுங்காக எங்களை வழிநடத்தவில்லை என்று குற்றச்சாட்டை சொல்லுகிறவர்களுக்கு போகும் இடம் எதுவுமே இல்லாமல் இருந்தது, போக்கிடம் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது அரசியலிலே ஒரு புதிய பாதை திறந்திருக்கிறது, அதனால அவர்கள் ஒருவேளை அங்கு செல்வார்கள் என்கிற ஒரு கணிப்பு இருக்கே தவிர நாம் தமிழர் கட்சி கலைந்து போவதற்கு விஜய் காரணம் அல்ல, சீமான் தான் முழுக்க முழுக்க காரணம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, எல்லா தீமைகளையும் செய்தவர் சீமான். தூக்கி விஜய் மீது போடுவதை நாம்
ஆனா விஜய் அவர்கள் வந்து வேறு ஒருவருடைய ஒரு உத்தரவின் கீழ் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
தன்னை போலவே பிறரை கருதக்கூடிய பண்பு கொண்டவராக சீமான் இருக்கிறார். ஏன்னால் சீமான் வந்து அவரும் பிறர் தூண்டுதலில் தான் கட்சி ஆரம்பித்தார் என்று அவர் கட்சி ஆரம்பிக்கிற காலத்திலே குற்றச்சாட்டு சொன்னார்கள். அதை அவர் ஏற்றுக்கொண்டால் விஜயும் அதே மாதிரி தான் யாரோ ஒருத்தருடைய தூண்டுதலில் தான் அந்த கட்சியை தொடங்கி இருக்கிறார் என்பதை அவர் ஒப்புக்கொண்டால் இவரையும் ஒப்புக்கொள்ள சொல்லலாம்.
சீமான் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் வந்து அந்த மீட்டிங் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல நடந்த காரணத்தினால திமுகவுக்கு தெரியாம இந்த மாதிரியான ஒரு சந்திப்பானது ஏற்பட வாய்ப்பே கிடையாது. ஸோ சீமான் அவர்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கிறாங்க அப்படின்னா திமுக கிட்ட வந்து ஒரு பெர்மிஷன் மாதிரியோ இல்ல முன்னதியா ஒரு சொல்லிட்டு தான் வந்து இந்த மாதிரியான ஒரு சந்திப்பானதே வந்து ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரியான சில கருத்துக்கள் இருக்கு. அதை பற்றி.
தனிநபர்கள் இரண்டு பேர் சந்தித்துக் கொள்வதை திமுக அப்படி கட்டுப்படுத்த முடியும்? திமுகவை சார்ந்த ஒருவர் ரஜினிகாந்தை பார்க்க போகிறார், திமுகவை சார்ந்த கட்சியிலே பொறுப்பிலே இருக்கக்கூடிய ஒருவர் சீமானை பார்க்க போகிறார் என்றால் திமுகவிடம் அனுமதி வாங்கி கொண்டு பார்க்க வேண்டும் என்பது பொருத்தமானது. திமுகவுக்கு சம்பந்தமே இல்லையே அவர்கள் சந்தித்தது. இவர்கள் ரெண்டு பேருமே திமுகவுக்கு எதிரான மனநிலை கொண்டவர்களாச்சே.
ஆனா திமுகவின் உடைய உத்தரவின் கீழ் தான் சீமான் அவர்களே வந்து இப்ப செயல்படுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
திராவிடத்தை வீழ்த்துவேன் என்று பேசுகிற சீமான் வந்து திமுக சொல்படிதான் கேட்பார் என்று சொல்வது ரொம்ப வேடிக்கையான விஷயம். இது அபத்தமான பொய்யான கருத்து.
ஆனா இப்படி சில பேருடைய கருத்துக்கள் அப்படி இருக்கு.
இது நாய்த்தோலில் வடிகட்டி அயோக்கியத்தனம். அப்படி ஒரு பொய்யை யார் சொன்னார்கள் எனக்கு தெரியல. நிச்சயமாக இந்த கருத்து தவறானது.
தாவேகாவுடைய கட்சியின் தலைவரா இருக்கக்கூடிய விஜய்க்கு வந்து ஒரு கரிஸ்மா இருக்கு, அவருக்கு வந்து ஒரு கிரேஸ் இருக்கு, மக்களை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து அவருடைய சினிமா பகுதியில இருந்து அவருக்கு பெரிய அளவுல அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற காரணத்தினால இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சீமானுக்கு சப்போர்ட் பண்ற வகையில விஜய்க்கான கூட்டத்தை வந்து இப்போ ரஜினிகாந்துக்கும் அதே மாதிரியான ஃபேன் பேஸ் இருக்கு, ரஜினிகாந்த் அவர்களுக்குமே ஒரு கரிஸ்மா இருக்கு, அதனால நாம் தமிழர் கட்சிக்கான அந்த சப்போர்ட் ஆனது வரும் அப்படின்ற அடிப்படையில இந்த சந்திப்பு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அப்படியான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை. என்ன காரணம் ஏன் நிச்சயமாக இல்லைன்னா, பிற மொழி பேசக்கூடியவர்களை நாங்கள் வந்து ஒரு நாள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையாக இருக்கிறது. அதனால் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவதற்கு மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தவர் சீமான். அப்படிப்பட்ட ஒருவர் வந்து இன்றைக்கு மறுபடியும் போய் வெக்கமே இல்லாமல் அவரை விமர்சனம் செய்துவிட்டு சந்தித்தார் என்பது மட்டுமல்ல, அவரையே தேர்தலுக்கு பயன்படுத்தி கொள்வார் என்று சொன்னால் அவர் முதல்ல ரஜினிகாந்த் அதுக்கு உடன்பட மாட்டார். அவர் எந்த அரசியல் கட்சிக்கும் அவர் மாட்ட மாட்டார். திருவள்ளுவருக்கும் எனக்கும் காவி சாயம் பூச முடியாதுன்னே ஒரு முறை சொன்னார். அதனால் ரஜினிகாந்த் அடிப்படையில் வந்து அரசியலில் வேண்டுமானால் அவர் பிழைகள் செய்திருக்கலாம், வருவதாக சொல்லி பொய்யான வாக்குறுதி கொடுத்திருக்கலாம். தனிநபராக அவர் ஒரு தவறான மனிதர் கிடையாது. பாஜக அவரை பயன்படுத்தி கொள்ள கடந்த காலங்களில் முயற்சி செய்தது. அதே போல தனக்கு ஏதாவது உதவி வேண்டும் என்பதற்காக வேண்டி கூட சீமான் அவர்கள் ரஜினிகாந்தை சந்தித்திருக்கலாம்.
ஸோ அப்போ இந்த சந்திப்பானது ஒரு உதவி நாடி அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா சார்? ஏன்னா அவங்க அரசியலை பத்தி டிஸ்கஸ் பண்ணோன்றதான் வெளில வந்து சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, ஒருவேளை வந்து தன்னுடைய அரசியல் வீழ்ச்சிக்கு ஏதாவது வந்து தனிப்பட்ட முறையிலேயோ அல்லது வந்து கூட்டணி சார்ந்தோ வந்து ஏதாவது தூது போவதற்கு ரஜினிகாந்தை வந்து தன்னுடைய ஏதாவது ஒரு தூது செல்வதற்கான வாய்ப்பாக, ஏன்னா ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்கும்போது அதை வந்து தீர்த்து வைப்பதற்கு ஒருவர்கிட்ட போகிறாங்கல்ல பெரிய மனிதர்கிட்ட, அது மாதிரி சில பிரச்சனைகளுக்கு வந்து தூது விடுவதற்கு சில பேரை தயாரிப்பாங்க.
ம். ம். ம்.
அதனால் பொலிட்டிக்கலாக தன்னுடைய அரசியல் சார்ந்த ஏதோ ஒரு தேவை கருதி தான் அந்த சீமான் சந்தித்திருப்பாரே தவிர இது ஒரு இயல்பான சந்திப்பாக இருக்க வாய்ப்பில்லை.
அரசியல் தேவைக்காண்டி ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சாரு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ அதுக்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தீங்க, பயங்கரமா விமர்சனம் பண்ணாரு. அவர் வந்து தமிழ்காரரே கிடையாது ரஜினிகாந்த் அவர்கள். அந்த மாதிரிலாம் வந்து அரசியலுக்கு அவர் வரப்போறேன், கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்றப்போ பயங்கரமான விமர்சனங்களை வந்து வச்சவர் தான் சீமான். ஆனா இப்போ அவங்க இரண்டு பேரும் இப்படி சந்திச்சிருக்கிறாங்க. சீமான் அவர்களே நேரடியாக போய் சந்திச்சிருக்கிறாரு. சோ சீமான் அவர்களுடைய இந்த செயல் குறித்து உங்களுடைய பதில் என்ன சார்?
இல்லை, சீமானுக்கு நிரந்தரமான கோட்பாடு கிடையாது, கொள்கை கிடையாது. அதனால் அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் மாற்றி பேசுவார். அதில் ஒரு வகைதானே தவிர, அதனால் சீமான் குறித்து பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் கடந்த காலங்களில் என்ன பேசினார், இப்பொழுது என்ன பேசுகிறார், இரண்டுக்குமான வேறுபாடு தெரிந்தவர்களுக்கு சீமான் யார் என்று தெரியும். ரஜினிகாந்துக்கும் ஏறத்தாழ அப்படித்தான். ரஜினிகாந்துக்கு சுயமாக பேசுகிற தன்மை அவர் கிடையாது. எப்பொழுதுமே யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அந்த ஆளுகிற அரசுக்கு வந்து கொஞ்சம் பக்கவாத்தியமாக மாறுகிற பழக்கம் உடையவர் ரஜினிகாந்த். அதனால அவரை குறித்து அவருக்கும் வந்து அரசியலில் முதுகெலும்பு கிடையாது. அதனால இவர்கள் சந்திப்புனால எதுவும் நடக்க போறது கிடையாது.
சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களே வந்து பயங்கரமா விமர்சிச்சிருந்தாரு. அதாவது லாரி வந்து அடிச்சிரும் அந்த மாதிரி எல்லாம் கூட விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஆனா அவர் வந்து பிறந்த நாளுக்கு வந்து சீமானுக்கு விஷ் பண்ணி பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. இப்போ அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்களையும் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அவரு கூட இப்போ மீட்டிங் நடந்திருக்கு. அப்போ இந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் பேசுறது எல்லாமே வந்து சும்மா ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் தானா?
இல்லை, யாரை பற்றி அவர் பேசினாலும் அதுல வந்து எந்த நம்பகத்தன்மையும் இருக்காது, உண்மைத்தன்மையும் இருக்காது. அது வெறுமனே வாய்ச்சவிடாலாகத்தான் இருக்குமே தவிர சீமான் பேசுகிற எந்த வார்த்தைக்கு பின்னாடியும் சத்தியம் இருக்காது, உண்மை இருக்காது, நேர்மை இருக்காது. அது முழுக்க முழுக்க ஒரு போலித்தனமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும் என்பதைத்தான் ரஜினிகாந்த் சந்திப்பு, சீமான் சந்திப்பு நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
தமிழக அரசியல் சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி எங்க கிட்ட பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.